அனைவருக்கும் வணக்கம். உலக மொழிகளுக்குள் மூத்த மொழி என்ற பெருமை கொண்ட தமிழ் மொழியை தாய்மொழியை கொண்டுள்ளதற்கு ஒவ்வொரு நாளும் தமிழர்களை நாம் பூரிப்படைந்து வருகிறோம். எம்மொழிக்கும் சளைத்ததல்ல நம் மொழி தமிழ் மொழி என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இலக்கியங்களால் புதைந்த வரலாற்றினை மண்ணில் அகழாய்ந்து நிறுவி வருகிறோம் நாம். அத்தகைய தாய்மொழி தமிழ் மொழியை கொண்டுள்ள தமிழ்நாட்டில் இந்தி மொழியை புகுத்த நினைக்கிறது ஒன்றிய அரசு. ரெண்டாயிரத்தி இருபதில் அறிமுகப்படுத்தப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்டு தமிழக கல்வித்துறையை வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியையும், அதே போல பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை திறக்கவில்லை என்றால் ரூபாய் ஐயாயிரம் கோடி ரூபாயும் வழங்க முடியாது என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஆணவத்துடன் பேசியிருந்தார். அதை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். புதிய கல்விக் கொள்கையின்படி மும்மொழி திட்டத்தை ஒன்றிய அரசு திணிக்க முயற்சி செய்தால் அதை என்னாலும் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளாது என்று நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கடந்த கால தமிழக மொழி போராட்ட வரலாற்றை ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அறியாத காரணத்தினால்தான் இந்தி மொழியை தமிழகத்தின் மீது திணிக்க முயற்சி செய்து வருகிறார். எந்த மொழியில் படிப்பது, எந்த மொழியை ஏற்றுக்கொள்வது என்கின்ற உரிமை மாநில அரசுக்கே இருக்கிறது. Education must be brought back to the state list. Education is the backbone of progress and empowerment. Each state understand its student needs better than the centralized authority. Honorable Tamil Nadu Chief Minister M K Stalin understand the student needs better than the union government. Our C M Stalin leadership focus on students' welfare, scholarship schemes and mother tongue based education. Centralized control over education is the threat to the state autonomy. The curtailing state rights is an the attack of democracy and federalism. We must fight for our rights. We demand the decentralization of education. Let's unite, raise your voice and protect our future. Education belongs to the states. Let's take it back. முதல் மொழிப்போரை முன்னின்று நடத்திய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், இருமொழி கொள்கை காத்த அறிவுலகாசன் பேரறிஞர் அண்ணா, ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லவே என்று பதிமூணு வயதில் திருவாரூர் வீதியில் தமிழ் கொடியேந்திய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கழகத்தினுடைய இளந்தலைவர் ஆருயிரண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதலில் மாணவரணியுடைய செயலாளர் சிவிஎம்பி எழிலரசன் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் பாசமிகன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களின் ஆலோசனைப்படியும் நாளை இந்தி திணிப்பை எதிர்த்து வாழப்பாடியுள்ள தபால் அலுவலகத்தின் அருகில் பாசிச பாரதிய ஜனதா அரசை கண்டித்து இந்தி திணிப்பை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது முனைவர் சீனிவாசன் அப்பாதுரை, சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர், திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர். நன்றி, வணக்கம்.